இடம் வாங்கும் போதே வாஸ்து பார்க்கறது அருமையான பெஸ்ட்டு.
ம்.
அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை தான் செய்யணும் யாரா இருந்தாலும். தன்னுடைய கர்மாவை விலக்கிட்டு அப்புறம் தான் அவங்க லேண்டு வாங்க.
வீடு கட்டுவதற்கு முன்னால் காம்பவுண்ட் கட்டக்கூடாது எப்போவுமே.
கரெக்ட்.
வீடு கட்டி முடிஞ்சு ஃபைனலாக தான் காம்பவுண்ட் சுவர் எழுப்பணும்.
கர்மாங்கிறது என்ன தெரியுங்களா? எந்த வேலையும் செய்ய விடாது.
ம்.
ஃபர்ஸ்ட் குலதெய்வம் கோயிலுக்கு போக விடாது. 4ஆம் இடத்து திசையோ புத்தியோ நடந்தாலோ, சுக்கிரனோட அந்தரமோ சுச்சமோ நடந்தாலோ கண்டிப்பா நீங்க இடம் வாங்கலாம். 6ஆம் இடம்னா கண்டிப்பா கடன் வாங்கி தான் வாங்கணும். நீங்க கடன் வாங்காம வாங்குனீங்கன்னா உடல் உபாதை வந்துடும்.
இப்ப வாஸ்து அப்படின்னு பாக்குறச்ச தலைமுறை தலைமுறையா காதல் திருமணம் பண்றாங்க இல்லையா? அந்த காதல் திருமணம் பண்றதுக்கும் வாஸ்துவுக்கும் சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பா சம்மந்தம் இருக்கு.
ThiruvarulTV நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து ஆன்மீக தகவல்களை கொடுத்துட்டு இருக்கோம். அதோட இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ மகாகுரு அனந்த வாஸ்து ஆசிரியர் டாக்டர் ALP Padma Mahalingam அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. நமஸ்காரம்மா.
நமஸ்காரம்.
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 ரொம்ப நாளா திருவருள் டிவிக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கிடைக்கும் கிடைக்கும்னு பார்த்துட்டு இருந்தோம். நம்மளை பிடிக்கவே முடியல. என்ன மேம் பண்ணிட்டு இருந்தீங்க?
அது ரொம்ப ஃபீல்டு ஒர்க். அதாவது நாங்க வந்து நேரடி சைட் ஒர்க்கு வாஸ்து பார்க்கறதுக்கு.
ஆ ஆ ம்
அதனால நேரடி சைட் ஒர்க் பண்ணனால நிறைய பிஸியாவே இருந்துச்சு.
ம்
கூப்பிட்டே இருந்தீங்க, நான் வர வர வரேன்னு சொல்லி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. எனக்கு பிஸியாகவே ஷெட்யூல் பிஸியாகவே போயிட்டு இருக்குது. ஐயாவும் நானும் தான் நேரடி சைட் விசிட் பார்க்குறோம்.
ஆ
அதனால எங்களுக்கு பிஸியாகவே இருந்துச்சு. சரி, கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி நாளை ஒதுக்கி உங்ககிட்ட வந்தோம்.
கண்டிப்பா. ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தாங்க, எப்போ வருவாங்கன்னு சொல்லுங்க, வாஸ்து ரீதியா நிறைய சந்தேகங்கள் இருக்கு அவங்க கிட்ட கேட்கணும் அப்படின்னு. அவங்க வந்து கேட்ட முதல் சந்தேகம் என்ன அப்படின்னா, வாஸ்துப்படி பார்த்தோம் அப்படின்னா நிலம் வாங்குறோம், வீடு வாங்குறோம் இல்லையா, அதுக்கு கண்டிப்பா வாஸ்து சாஸ்திரம் பார்க்கணும் அப்படின்றது ஒரு ஐதீகமா இருக்கு. அது எதனால பாக்குறோம், அதோட பலன்கள் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்கம்மா. அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
கண்டிப்பா அருமையான கேள்வி. எப்படி அருமையான கேள்வினா, இடம் வாங்கும் போதே வாஸ்து பார்க்கறது அருமையான பெஸ்ட்டு.
ம் ம்
அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதை தான் செய்யணும் யாரா இருந்தாலும். இடம் வாங்கும் போதே வாஸ்து பார்க்கணும்.
வாஸ்து பார்க்கணும்.
அப்போ வாஸ்து நிபுணரை கூட்டிட்டு போய் இடத்த செலக்ட் பண்ணணும்.
ம் ம்
கண்டிப்பா அதுதான் நல்லது. ஏன்னா அவங்க லைஃப் லாங்கா அந்த வீட்டுல குடியிருக்கிறது. இப்ப கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர், வீடுங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். எப்படின்னா வாழ்நாள் முழுவதும் அந்த வீட்டுல இருக்க போறோம். அப்ப அது ஒரு கரெக்டா வாஸ்துப்படியான மனையா அப்படின்னு செய்ய பார்த்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்
ஒரு மனை யாரு வாங்குற மாதிரி இருந்தாலும் வாஸ்து ஆலோசகரை வச்சு வாங்கணும். அது எதற்காக வாங்கணும்னா, வாஸ்து ஆலோசகராகிய நாங்கள் என்ன சொல்றோம்னா, கரெக்டா வந்து எந்த மூலையும் கட்டாகக்கூடாது.
ஆ
4 மூலைகளும் சரியா இருக்கணும். ஒன்னா சதுரமான மனை அல்லது செவ்வகமான மனை முதல் தரமா தேர்ந்தெடுக்கணும். அப்படி இருக்கும் பட்சத்துல தான் அவங்க வாங்கணும்.
சரிம்மா. இப்போ ஒரு வீடு வாங்குறாங்க அப்படின்னாலும், நிலம் வாங்குறாங்க அப்படின்னாலும் வாங்கிடுறாங்க. ஒரு 3 மாசமோ இல்ல 6 மாசமோ வீடு கட்டுறாங்களோ இல்லையோ, அந்த இடம் வந்து காலியாவே இருக்கு. அப்படி இருக்கும்போது காம்பவுண்ட் சுவரு சுத்தி போட்டுறாங்க, புல்வெளி அமைச்சிடுறாங்க, வடக்கு பார்த்து போட்டுறாங்க. அது சரிதானா? சரியான முறையா அது?
வீடு கட்டுவதற்கு முன்னால் காம்பவுண்ட் கட்டக்கூடாது. எப்போவுமே வீடு கட்டி முடிஞ்சு ஃபைனலாக தான் காம்பவுண்ட் சுவர் எழுப்பணும்.
கட்டக்கூடாது. ம்.
காம்பவுண்ட் சுவர் கட்டிட்டாவே அந்த மனையில் வந்து வீடு அமையிறது கொஞ்சம் தாமதமாகும்.
ம்.
எப்போவுமே வீடு கட்டி முடிச்சு ஃபைனலாக தான் காம்பவுண்ட் சுவர் கட்டணும். அதான் முன்னாடி கட்டக்கூடாது.
காம்பவுண்ட் சுவரை முன்னாடியே கட்டக்கூடாது.
முன்னாடி கட்டணுமா அந்த சைட்டில் வந்து வீடு கட்டுறதுக்கு ரொம்ப அதிக நாளாகும், கட்டுவது தாமதம் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
அந்த மனையில் வந்து வீடு கட்டுவதற்கு உண்டான காலதாமதம் ஆகிட்டே இருக்குது.
ம்.
எப்போதுமே வீட்டை அமைச்சிட்டு அப்புறம் தான் காம்பவுண்ட் சுவர் கட்டணும்.
ம். இப்ப பிசினஸ் பண்றவங்க எல்லாருமே வந்து ஒரு இடம் வாங்கி போட்டுறாங்க, காம்பவுண்ட் சுவரை முன்னாடியே கட்டிடுறாங்களே, அப்ப அவங்களுக்கு வந்து அந்த யோகம் இருக்குமா? சீக்கிரம் கிடைக்குமா?
அப்படி அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கிறதுனால இடம் வந்து யாரும் அதை ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாது, அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து அப்படி காம்பவுண்ட் கட்டிடுறாங்க.
ம்.
அவங்க வந்து கட்டுறது அது வந்து தவறான செயல் தான்.
இப்போ ஒரு வீடு வாங்குறாங்க, ஒரு நிலம் வாங்குறாங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரு கனவு இருக்கும், ஒரு நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்றது. அப்படி வாங்கும் பொழுது அந்த இடம் வந்து கர்மானால பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத அவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது?
கண்டிப்பா ஒரு இடம் வாங்கணும்னா இது நல்ல கேள்வி.
ம்.
எப்படி கேள்வினா, அவங்க பூர்வ புண்ணியம் தான் கண்டிப்பா பேசும். அப்போ முன்னாடி இருந்தது.
ம்.
இப்போ என் மகள் ஒரு வீடு வாங்குறான்னா என்னோட வீடு எப்படி இருந்துச்சோ அதன் அடிப்படையில தான் அவளுக்கு அமையும்.
ம்.
புரியுதுங்களா? அது மாதிரி கர்மாங்கிறது என்ன, எங்க அப்பாவுக்கு எப்படி வீடு இருந்ததோ அதன் அடிப்படையில தான் எனக்கு வீடு அமையும்.
ம்.
எனக்கு எப்படி வீடு இருந்தது, என்ன குற்றம் இருந்ததோ அது மாதிரி தான் என் மகளுக்கு அமையும், என் மகனுக்கு அமையும். இதுதான் கர்மா தொடர்ந்து வர்றது. இதை சரி செய்ய நம்ம என்ன பண்ணணும்னா, முதல்ல கர்மாவை விளக்கணும். அதாவது கர்மா விளக்கணும்னா உங்களுக்கு தெரியும், பெரியவங்களை இறந்த திதி அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கறது, இந்த அமாவாசைக்கு சாமி கும்பிடுறது, இந்த அமாவாசை அன்னைக்கு ஒரு 10 பேருக்கு 20 பேருக்கு அன்னதானம் வாங்கி தர, இந்த மாதிரி கர்மாவங்களை எல்லாம் விளக்கிட்டு அப்புறம் தான் அவங்க லேண்டே வாங்க போகணும்.
ஆமா, ஆமா.
புரியுதுங்களா?
ம்.
தன்னுடைய கர்மாவை விளக்கிட்டு அப்புறம் தான் அவங்க லேண்டு வாங்க. தன்னுடைய கர்மாவை விளக்குறது எப்படின்னா, 3 அமாவாசை அவங்க விரதம் இருந்து அவங்க வயசானவங்களுக்கோ அல்லது
ம்.
ஆதரவு.
ஆதரவற்றவர்களுக்கு நம்ம வந்து உணவு வாங்கி கொடுத்துட்டு அந்த 3 மாசத்துக்கு அந்த கர்மாவை விளக்கிட்டு எள்ளுருண்டையா தானம் பண்ணணும். அந்த 3 மாசத்துக்கு அமாவாசை அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு அப்படி பண்ணிட்டு அதுக்கப்புறம் லேண்டு போய் பார்த்து வாங்கும்போது அவங்களுக்கு நல்ல லேண்டு அமையும், நல்ல இடம் அமையும். அவங்களுக்கு பூர்வ புண்ணியம் பிரச்சனை, அதனுடைய தாக்கம் தோஷம் இங்கே தாக்காது.
சரிங்கம்மா. இப்போ ஒரு வீடு வாங்குறோம் இல்லையா, கர்மா வினை இருக்கிற வீடு அப்படின்னா கர்மா வினைகளுக்குள்ள எதெல்லாம் உள்ளடங்கும்? இப்ப இந்த வீட்டுல நான் கூடி வந்துட்டேன் அப்படின்னா எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வரும்?
கர்மாங்கிறது என்ன தெரியுங்களா, எந்த வேலையும் செய்ய விடாது.
ம்.
ஃபர்ஸ்ட் குலதெய்வம் கோயிலுக்கு போக விடாது.
ம்.
சரிங்களா? குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது ஏதாவது பிரச்சனையாகி சண்டையாகி போக முடியாமல் போயிடும். இல்லை வீட்டில் ஏதாவது சாமி கும்பிடும்போது அந்த சண்டை சச்சரவுகள் வந்து அதை சாமி கும்பிட முடியாமல் பண்ணிடும்.
ம்.
இல்லை வீட்லேயே பாருங்க, கர்மா உள்ளவங்க டெய்லி தீபம் ஏற்றி சாமி கும்பிட மாட்டாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு சொன்ன ரெமெடி இதுதான், முன்னமே சொன்ன ரெமெடி இதுதான். இது மாதிரி எல்லாம் ரெமெடி பண்ணிட்டு தான் நீங்கள் அவங்க வந்து லேண்டு வாங்கி புதுப்பிச்சு வீடு கட்டணும். கர்மாங்கிறது இதுதான். இதுதான் அந்த கர்மாவோட வீடு வாங்கி அவங்க குடியிருக்கும் போது இந்த பட்சமெல்லாம் நடக்கும்,
ம். ம். குடும்பத்தோட எல்லாருக்குமே பாதிப்பு வருமா இதனால?
கண்டிப்பா வரும்.
குழந்தைகளா இருக்கட்டும்.
இப்ப எங்க கணவருடைய கர்மா, அதாவது அவங்க அப்பா உள்ள கர்மா அவருக்கு பாதிக்குதுன்னா, இப்ப நாங்க வந்தோம்னா குடும்பத்துல கணவன் மனைவி குழந்தைங்க எல்லாத்தையும் பாதிக்கும்.
ம்.
எப்படி பாதிக்கும்னா, இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன்னு கேளுங்களேன்.
ம்.
ஒரு வயசானவர் வந்தாரு. என் மகளுக்கு கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாரு.
ம். ம்.
22 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு. 23 வயசுல அந்த பிள்ளையோட கணவர் இறந்துட்டாரு.
ம்.
அப்புறம் பார்க்க போகையில அவங்க அப்பாவுடைய கர்மா அந்த ஜாதகத்துல கர்மாவை விளக்கிட்டு மறுக்க ஒரு ஜாதகம் நாங்க தான் அமைச்சு கொடுத்தோம், கல்யாணம் பண்ணி வச்சோம். அந்த மாதிரி கர்மாவை விளக்கிட்டு கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு கர்ம தாக்காது.
ம். கண்டிப்பா. திருமணங்கள் வந்து அதிகமா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயம் நாங்க கேள்விப்பட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குமா, ரொம்ப சந்தோஷம். இப்போ ஒரு வீடு வாங்கிட்டாங்க இல்லையா, வாங்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த பக்கம் காலி இடங்கள் அதிகமா விடணும் அப்படின்னு தெரியாது. இஷ்டத்துக்கு அந்த பக்கம் கொஞ்சம் இந்த பக்கம் கொஞ்சம் வடக்கு பார்த்து தெற்கு பார்த்து கிழக்கு பார்த்துன்னு விட்டுருவாங்க. அது சரிதானா?
வடக்கு அதிக காலி இடம் விடணும். அதே மாதிரி கிழக்கு அதிக காலி இடம் விடணும்.
ம்.
வடக்கு அது அதிக காலி இடம் விடும்போது நமக்கு வந்து நோய் நொடிகள் வராமல் நல்ல ஆரோக்கியமாக செல்வ செழிப்பாக இருக்கலாம். கிழக்கையும் அதே மாதிரி நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம்னா அதே மாதிரி செல்வ செழிப்பாக நீண்ட ஆயுளோட எல்லா வளமும் பெற்று வாழலாம்.
ம்.
வடக்கையும் கிழக்கையும் அதிக காலி இடங்கள் விடும்போது நமக்கு நம்ம வாழ்க்கையில் பெறக்கூடிய அனைத்து செல்வங்களையும் சேர்ந்து சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழலாம்.
ம். ம். தெற்கு பக்கமும் மேற்கு பக்கமும் காலி இடங்கள் அதிகமா விடக்கூடாதுங்களா?
தெற்கு பக்கம் அதிக காலி இடம் விடக்கூடாது.
என்ன காரணம் இதுக்கு?
தெற்கையும் மேற்கையுமே அதிக காலி இடம் விடக்கூடாது. வடக்கே கிழக்கு தான் விடணும். தெற்கே மேற்கே விடும்போது நமக்கு வந்து நோய் நொடிகள், பிரச்சனைகள், பக்கத்து வீட்டில் சண்டைகள் சச்சரவுகள், அந்த மாதிரி பிரச்சனைகள் ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும்.
ம். சரிம்மா.
தொடர்ந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும்.
தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். குடும்பங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜாதகத்துல ஒருத்தருக்கு சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வீடு வாங்குற யோகம் இருக்கு, நிலம் வாங்குற யோகம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்படி இருக்கிற பட்சத்துல அவர் வந்து வீடோ நிலமோ வாங்கிட்டாரு. ஆனா எல்லாமே கடன் வாங்கி வாங்கியிருக்காரு. ஒரு ரூபா கூட சொந்தமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம கடன் வாங்கி வாங்கியிருக்காரு அப்படின்னா அது சரிதானா? அப்ப ஜாதகத்தை பார்த்து நம்மளால இது வந்து பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாமா?
கண்டிப்பா ஜாதகமும் ஜோதிடமும், அதாவது ஜோதிடமும் வாஸ்தும் பின்னி பிணையப்பட்டது.
ம்.
எப்படின்னா, வாஸ்துவின் தன்மை எதுல இருக்குதுன்னா பஞ்சபூதத்துல இருக்குது, ஜாதகத்தின் தன்மை ஜோதிடத்துல இருக்குது.
ம்.
இது ரெண்டும் எப்பொழுதுமே இந்த ராகுக்கு எது மாதிரி பின்னி பிணையப்பட்டது. சரிங்களா?
ம்.
அது ஜோதிடம் இல்லாமல் வாஸ்து இல்லை, வாஸ்து இல்லாமல் ஜோதிடம் இல்லை. இது ஆணித்தரமாக சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா எனக்கு தாத்தா இப்படிதான் சொல்லி கொடுத்துருக்காரு.
ம்.
4ஆம் இடம் தான் வீட்டுக்கு, புரியுதுங்களா?
ம்.
ஜாதகத்தில் 4ஆம் இடம் வீட்டுக்கு. அதை பார்த்துதான் நம்ம ஒரு லேண்டு வாங்கலாமா வாங்கக்கூடாதான்னு ஜாதகத்தை வந்து பார்க்கும்போது நம்ம கிட்ட நம்ம ஜோதிடராகி நம்ம கிட்ட வந்து கேட்பாங்க. கண்டிப்பா வாங்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். எப்படி சொல்லுவோம்? 4ஆம் இடத்து திசையோ புத்தியோ நடந்தாலோ, சுக்கிரனோட அந்தரமோ சுச்சமோ நடந்தாலோ கண்டிப்பா நீங்க இடம் வாங்கலாம். அதே அதிபதி 6, 8, 12 தொடர்பு கொண்டால் 6ஆம் இடம்னா கண்டிப்பா கடன் வாங்கி தான் வாங்கணும். நீங்க கடன் வாங்காம வாங்குனீங்கன்னா உடல் உபாதை வந்துடும், அதுக்குண்டான மருத்துவ செலவு வந்துடும்.
ஆறாம் இடமா இருந்தா.
ஆமா, 6ஆம் இடத்துல 4ஆம் அதிபதி உட்கார்ந்துருந்தா நீங்க கொஞ்சம் கடன் வாங்கி கண்டிப்பா வீடு கட்டணும்னு சொல்லிடுவோம் நாங்க.
ம். ஆ. ம்.
இது மாதிரி நிறைய வாடிக்கையாளர்களுக்கு நிறைய நம்ம கிட்ட வர்றவங்களுக்கு நாங்கள் ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு நிறைய ஆலோசனை கூறி அவங்களுக்கு கரெக்டாக பண்ணி கொடுத்துருக்குறோம்.
ம். ம்.
ஆனால் கண்டிப்பாக ஜாதகத்தை பார்த்து இடம் வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அப்படி வாங்கி கடன் பண்ணிட்டாங்கன்னா திரும்பவும் ஜாதகத்தை பார்த்து அதுக்கு என்ன உண்டான ரெமடி என்ன, பரிகாரம் என்ன, கோவில் என்ன அப்படின்னு எங்களை மாதிரி உள்ள ஜாதகர்கிட்ட பர்த் சார்ட் கொண்டு வந்து கொடுத்து கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் ரெமடி பண்ணி தருவோம். நிறைய பேருக்கு ரெமடி பண்ணி கொடுத்துருக்குறோம்.
இப்ப வாஸ்து அப்படின்னு பாக்குறச்ச தலைமுறை தலைமுறையா காதல் திருமணம் பண்றாங்க இல்லையா? அந்த காதல் திருமணம் பண்றதுக்கும் வாஸ்துவுக்கும் சம்பந்தம் இருக்கா?
கண்டிப்பா சம்மந்தம் இருக்குது.
ஆ.
வீடுனாலதான் காதலே பண்றாங்க. இப்ப நம்ம குடியிருக்கிற வீடுனாலதான் அவங்க காதலே பண்றாங்க.
<laughs> ஆ.
புரியுதுங்களா? அவங்க காதல் பண்றதுக்காக அந்த வீட்டுக்கு குடி போறது இல்லை, அந்த வீட்டுக்கு குடி போனதுக்காக காதல் பண்றது இல்லை.
ம்.
அவங்களுடைய கர்மா பிடிச்சி வேலை செய்யுது அப்படின்னா, இப்ப நம்ம ஒரு வீட்டுக்கு குடி போறோம்னு வைங்களேன், இப்போ ஒரு வீட்டுக்கு சொந்த வீடானாலும் வாடகை வீடானாலும் ஒரு வீட்டுக்கு குடி போனா வடமேற்கு கண்டிப்பா பார்க்கணும்.
ம். ம். ம்.
வடமேற்கு போய் சரி செஞ்சு கொடுத்து காதல்களை எல்லாம் விலக்கி விட்டுருக்குறோம் நிறையா. அது கொஞ்சம் ஆரம்ப ஸ்டேஜ்ல போய் பார்க்கும்போது அப்புறம் கொஞ்சம் இதாச்சுன்னா உங்க பொண்ணு காதல் பண்ணி போச்சு அப்படின்னு கேட்டா வீட்டுக்கு போய் பார்த்ததுமே நாங்கள் கேட்டுருவோம்.
ம்.
ஐயா போன உடனே கேட்டுருவாரு, வீட்டுல பொண்ணு ஏதாவது பிரச்சனை பண்ணுதா அப்படின்னு கேட்டுருவாரு. உடனே கேட்டுருவாரு.
<laughs> அப்படிங்களா?
அவங்க இப்படி கையில வச்சுக்குவாங்க வாயில, கரெக்டா சொல்றீங்க ஐயா அப்படின்னு.
எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியலையே.
அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு போன உடனே நாங்க கண்டுபிடிச்சிடுவோம். வடமேற்கு தான் இதுக்கு முக்கிய காரணம்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
அப்புறம் தென்மேற்கு அதிகமான இல்லீகல் கான்டாக்ட், இதெல்லாம் சொல்லவே கூடாது. ஏன் சொல்லக்கூடாதுன்னா நாங்க கிளாஸ்ல தான் சொல்லணும்.
அப்படிங்களா?
பப்ளிக்ல சொன்னா வந்து எல்லாம் அதுலயே படிச்சுட்டு போயிடுவாங்கல்ல.
<laughs> சரி, சரி, சரி.
அதனால இது வந்து வடமேற்கு குறையில வச்சுதான் நம்ம அந்த வீட்டுல பெண்ணாகட்டும் ஆணாகட்டும் காதலிக்குதா காதலிக்கலையா படிகளை வச்சு சொல்லுவோம் நாங்க.
ம். ம்.
வீடு கண்டிப்பா பேசும் காதலுக்கு.
காதலுக்கு வீடு கண்டிப்பா பேசும்.
வீடு கண்டிப்பா பேசும் காதலுக்கு.
காதல்ல ஏதாவது பிரச்சனை வந்தா கூட அதுக்கு வாஸ்து தான் காரணமா இருக்குங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா வாஸ்து தான் காரணம்.
ம்.
வாஸ்துல எல்லாமே கரெக்ட் பண்ணலாங்கம்மா.
ம்.
நோயிலிருந்து, குழந்தையிலிருந்து, தொழிலிருந்து வாஸ்துல எல்லாமே கரெக்ட் பண்ணலாம்னு எங்க தாத்தா சொல்லுவாரு.
ம்.
அதுதான் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
ம்.
நாங்க எங்க போனாலும் வாஸ்துலயே கரெக்ட் பண்ணிடுவோம்.
ம்.
மேக்சிமம் வாஸ்துலயே கரெக்ட் பண்ணிடுவோம்.
ம்.
அப்புறம் நாங்க போற இடமெல்லாம் ஜாதகத்தை வாங்கி பார்த்துருவோம்.
ம்.
அவங்க ஜாதகத்தை நாங்க எங்க வாஸ்து பார்க்குறோமோ அங்க ஜாதகம் பூரா ஃப்ரீயா பார்த்து விட்டுருவோம்.
ம்.
பார்த்து அவங்களுக்கு சரியான ரெமடியும் சரியான தொழில், அதாவது சரியான வழிபாடு, சரியான கோயில் வழிபாடு, சரியான தாந்திரிக பரிகாரம் எல்லாம் சொல்லி கொடுத்துருவோம்.
கண்டிப்பா.
அது நாம கால் வச்சோம்னா அந்த வீடு விருத்தி தான், அவங்களே சொல்லுவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இது நிறைய பேர் எங்களுக்கு பதிவாவே போட்டிருக்காங்க. இப்ப ஒரு கட்டடத்தை நாங்க வந்து சைட்டை வந்து பார்க்க போறதுன்னா எங்களுடைய இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் எடுத்துட்டு தான் போவோம். எங்களுடைய ஜாமான்களெல்லாம் நாங்க எடுத்துட்டு தான் போவோம் கண்டிப்பா.
ம்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.